அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த வருடத்துடைய இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். காலபுருஷ சக்கரத்துக்கு பத்தாவது ராசி மகரம். மகர ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதத்துல இந்த பிளானட்டரி பொசிஷன் எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியில சூரியன் புதன் இணைவு, அஷ்டமாதிபதி நம்முடைய ராசியிலேயே இருக்காரு. சோ அந்த காம்பினேஷன் நம்ம கொஞ்சம் மெயினா வாட்ச் பண்ணணும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூரியன் புதன், அதுலயே வந்து புதன் வந்து நமக்கு பாதி சுபம் பாதி அசுபம். ஏன்னா ஆறு ஒன்பதுக்குரியவனா வருவாரு. அதே போல அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இந்த காம்பினேஷன் கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி இருக்கு. இருப்பினும் மூன்றாம் இடத்துல இருக்கிற ராகு நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணும், நிறைய விஷயங்களை நமக்கு ஃபேவரான மாற்றங்களை கொடுக்கும். அதே போல இந்த மாதத்துல சனி இரண்டாம் இடத்துல பாத சனியா டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. மார்ச் மாதத்துல சனி பயிற்சி. ஆகவே இந்த பாத சனி இந்த மாதத்துல நமக்கு பெருசா பாதிப்புகளை கொடுக்காது. இது வரைக்கும் இருக்கிற குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரி நிவர்த்தியை கொடுக்கும், நிறைய சுப மாற்றங்களை கொடுக்கும், தடைப்பட்ட விஷயங்களை ரீஸ்டார்ட் பண்ண வைக்கும். ஃபேமிலியில இருந்த குழப்பங்கள்லாம் டோட்டலா நிவர்த்தி ஆகும். சோ அந்த காம்பினேஷன் நம்ம இந்த மாதத்துல ஃபேவராவே எடுத்துக்கலாம். அடுத்து இந்த மாதத்துல மூன்றாம் இடத்துல சுக்கிரன் ராகு கூட்டணி. சுக்கிரன் வந்து உச்சமா இருப்பாரு. அதாவது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி பிளஸ் வந்து ஜீவனாதிபதி, அவர் மூன்றாம் இடத்துல போய் உச்சமாகிறது ஒரு வகையில ஃபேவரா நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சுக்கிரன் போயிட்டு மூணுல போய் மறைகிறாரு, மறைந்து உச்சமாகிறாரு. இந்த காம்பினேஷனை நம்ம ஓரளவுக்கு ஃபேவரா எடுத்துக்கலாம். ஆனா வந்து ராகுவோட இணைந்து இருக்காரு. ராகுவோட இணைந்த சுக்கிரன் வந்து ஆசையை அதிகமா கொடுக்கும், அளவுக்கு மீறிய ஆசை, நம்முடைய எதிர்பார்ப்புலாம் ரொம்ப அதிகமா அப்படியே அடுக்கிட்டே போகும். ஸோ அந்த காம்பினேஷன் கிரியேட் ஆகுது. ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது ஐந்தாம் இடத்துல குரு வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. குரு வந்து பார்த்தோம்னாக்கா மூணு பனிரெண்டுக்குரியவன். அவர் ஐந்தாம் இடத்துல வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறது. விரைய செலவுகளோட சுப மாற்றங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நிறைய முயற்சி பண்ண போறோம், விரைய செலவுகளோட சுப மாற்றங்கள் இந்த மாதத்துல ஏற்பட போகுது. அதுலயும் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. இது பரிவர்த்தனை யோகம். இதுவுமே ஓரளவுக்கு நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுது. அடுத்து செவ்வாய் ஆறுல வக்ரம், கரெக்டா பதினான்காம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நாலு பதினொன்னுக்குரியவன் ஆறுல போய் வக்ரம் ஆகிறது, வக்ர நிவர்த்தி ஆகிறது. சோ இந்த காம்பினேஷன்லாம் கொஞ்சம் மைனஸா இருக்கிற மாதிரி இருக்கு. இருப்பினும் ஆறுல இருக்கிற செவ்வாய் நிறைய விஷயங்கள்ல ரிலீஃப்மெண்ட்டை கொடுக்கும். குறிப்பா கடன், உடல் ஆரோக்கியம், மறைமுக எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நல்ல ஒரு ரிலீஃப்மெண்ட்டை கொடுக்கும். அடுத்தது பாகிய கேது. பாகிய கேதுவால இந்த மாதத்துல பெருசா தடுமாற்றங்கள் இருக்காது. ஏன்னா வந்து குரு பார்வையில கேது வந்து பாகியத்துல டிராவல் பண்ணுவாரு. சோ அது ஓரளவுக்கு சுபத்துவத்தை காட்டுது. அடுத்தது புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. நம்முடைய ராசி, ராசிக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகும்போது சனியோட கூட்டணி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. சோ மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. அது மாதத்தோட எண்டிங்ல கரெக்டா வந்து பார்த்தோம்னாக்கா இருபத்தி ஏழாம் தேதி மீனத்துக்கு போவார். ஸோ அது இந்த மாதத்தோட எண்டிங்ல புதன் போயிட்டு நீச்சம் ஆவார். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் இந்த மாதத்துல இருக்கு. இதுதான் இந்த பிப்ரவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போது இந்த பிப்ரவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறது குற்றம், அதே போல புதனோட இருக்கிறது இன்னொரு குற்றம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாயும் ஆறாம் இடத்துல மருத்துவ செலவுகளை கொடுத்து உடல் ஆரோக்கியத்துக்கு நிவர்த்தியை கொடுப்பாரு. அஷ்டமாதிபதி ஜென்மத்துல இருக்கிறது உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை இன்டிமேட் பண்ணுது. அதே போல செவ்வாய் வந்து ஆறுல இருக்கிறது மருத்துவ செலவுகளோட உடல் ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு நிவர்த்தி அப்படிங்கறத இன்டிமேட் பண்ணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க அதிகமா கவனம் செலுத்த வேண்டிய பார்ட் எதுன்னு பார்த்தோம்னாக்கா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். உடல் ஆரோக்கியத்துல நம்ம கொஞ்சம் போக்கஸ்டா இருக்கணும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது பார்த்தோம்னா தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது நல்லது. தந்தையாரால ஏதாச்சும் ஒரு சில மன வருத்தங்களோ அப்படின்னா சுகவீனங்களோ ஏற்படலாம். ஏன்னா சூரியன் புதன் இணைவு இருக்கு, பாகியாதிபதியும் அஷ்டமாதிபதியும் இணைகிறாங்க. ஸோ அந்த காம்பினேஷன் வந்து தந்தை சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா யோசனை கொடுக்கறது வாய்ப்பு இருக்கு. தந்தையாரோட ஒத்து போகாத நிலையை இது காமிக்குது. ஸோ இந்த காம்பினேஷன்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது பாத சனி, அது வந்து ஃபேமிலி ரீதியா இருந்த குழப்பம், வருத்தம், ஃபேமிலியில இருந்த அந்த இறுக்கமான ஒரு சூழ்நிலை, ஃபேமிலியை விட்டு இந்த பிரிந்திருந்த அந்த சூழ்நிலை, இதெல்லாம் இந்த மாதத்துல ஓரளவுக்கு ஒண்ணு சேர்க்க ஆரம்பிக்கும். இந்த குழப்பத்தெல்லாம் அப்படியே மெல்ல மெல்ல நிவர்த்தி பண்ண ஆரம்பிக்கும். பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றது, பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்றது, ஃபேமிலியில இருந்த குழப்பத்துக்கு ஒரு பூர்ணமான நிவர்த்தி கிடைக்கிறது. அதெல்லாம் இந்த மாதத்துல அப்படியே மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சி. சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள ஆல்ரெடி இருக்கிற குழப்பங்களுக்கெல்லாம் நிவர்த்தியை கொடுக்கணும். எனவே இந்த மாதம் சனி பாத சனியா இருந்தாலும் அது நமக்கு சுப சனியா மாறும், சுபமான மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இருப்பினும் இந்த மாதத்துல அந்த பேச்சு வார்த்தைகளை நிதானமா இருக்கணும். ஃபேமிலியில பொருளாதாரத்தால ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா தனஸ்தானத்துல சனி இருக்கும்போது பொருளாதார தடுமாற்றத்தை கொடுக்கும். அதனால ஏதாச்சும் வாக்குவாதங்கள் அதிகமா வரலாம். சோ அந்த காம்பினேஷன்ல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி குழப்பங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கான ஒரு டைம் பீரியட். ஆரம்பத்துல ஏதோ அதிகமா பிரளயம் ஏற்படுற மாதிரி இருக்கும், அதோட எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். ஸோ அதை தான் நம்ம மெயினா பார்க்கணும். அடுத்தது மூன்றாம் இடத்துல சுக்கிரன் உச்சம், ராகு மூன்றாம் இடத்துல. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி மூன்றாம் இடத்துல, விரையாதிபதி ஐந்தாம் இடத்துல, அதுலயும் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. ஆகவே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நிறைய முயற்சி பண்ணுவீங்க. குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை சந்திச்சவங்க இந்த பிப்ரவரி மாதத்துல மருத்துவ செலவுகளோட நிச்சயமா நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். அடுத்து இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி குழப்பம் ஏற்பட்டு அந்த பூர்வீக சொத்தை விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பூர்வீக சொத்தை விற்கலாம். ஸோ அதுக்கான ஒரு டைம் பீரியட் இது. ஸோ அதுக்கும் ஃபேவரா இருக்கு. ராகுவோட இணைந்து இருக்கிறதுனால ஆசைகள் அதிகமா வரும். அந்த ஆசைகளை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கணும். அடுத்து இந்த மாதத்துல அந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். காதல் உறவுகள் சார்ந்த வகையில ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். ஏன்னா சுக்கிரன் ராகுவோட இணைந்து இருக்காரு. ஸோ அந்த காம்பினேஷன் அந்த அளவுக்கு பெட்டரா தெரியல.
ஆசையால ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறது வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்தது பார்த்தோம்னா ஜீவனாதிபதி சுக்கிரன் அவர் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கும்போது தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய முயற்சி, நிறைய மாற்றம், ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயத்துல இறங்குறது, சோ அதுக்கான ஒரு மாதமா இருக்கும். இப்போ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கீங்கன்னா பணத்தை அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. சோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராகு ஆசையை தூண்டி நம்மள கண்ணா பின்னான்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சிரும். ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு ஃபேவரான மாதம் இது கிடையாது. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல தொழில் உத்தியோகம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாற்றம் பண்றதுக்கான ஒரு மாதமும் கிடையாது. நம்ம அந்த முயற்சிக்கான பிளானிங், ப்ரீ பிளானிங் வேணா அந்த மாதத்துல பண்ணலாம். அதை செயல்படுத்துறது கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது நல்லது. ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இருக்கும்போது சின்னதா பண்ணணும்னு நினைக்கிற விஷயத்த பெருசா இழுத்து விட்டுரும், நம்மள பிரம்மாண்டமா யோசிப்போம். ஆகவே அந்த காம்பினேஷன் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப பெருசா ஃபேவர் பண்ற மாதிரி தெரியல. ஆகவே இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். தொழிலை விரிவாக்கம் பண்றவங்க கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணுங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கவங்க உத்தியோகத்தை மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. உத்தியோகம் மாற்றத்துக்காக ஏதாச்சும் முயற்சிகளை பண்ணுவாங்க. சோ அந்த முயற்சிகளை பண்ணுங்க. ஆனா அவசரப்பட்டு உத்தியோகத்தை டக்குன்னு மாத்த வேண்டாம். கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது நல்லது. ஆல்ரெடி இருக்கிற விஷயத்துல உங்களால எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுங்க. ஹை ரிஸ்க் எடுக்காம தொழில் உத்தியோகத்தை நீங்க ஜஸ்ட் மூவ் ஆன் பண்றது நல்லது. அடுத்தது ஆறாம் இடத்துல இருக்கிற செவ்வாய், அது வந்து இந்த கடன் சார்ந்த சிந்தனை அதிகமா கொடுக்கும். கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதலை கொடுக்கும். வரக்கூடிய பொருளாதாரம் கடன் கட்டுறதுக்கு கரெக்டா இருக்கும். பண வரவு இருக்கும், ஆனா அது அப்படியே கடனை கட்டிடுவோம். ஸோ அந்த காம்பினேஷனுக்கு தான் எடுத்துட்டு போகுது. ஏன்னா லாபாதிபதி ஆறுல இருக்காரு. கடனை கட்டி முடிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனை ஓட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும் இப்போ. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி இருக்கிற கடனை கட்டி முடிக்கிறது ரொம்ப ஃபேவரான ஒரு டைம் பீரியட். மேலும் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதை நிவர்த்தி செய்யறதுக்கான ஒரு டைம் பீரியட். நம்முடைய உடல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவோம். அதே போல நம்மளை சுத்தி இருக்கிற கமிட்மெண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஸோ அதுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மாதமா அந்த மாதம் இருக்கும். அடுத்து பாகியத்துல இருக்கிற கேது, குரு பார்வையில கேது இருக்கிறதுனால அது சுபத்தன்மையை காட்டுது. எனவே இந்த தங்க அணிகலன்கள்லாம் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம செய்வோம். ஸோ அதுக்கு ஒரு ஃபேவரான மாதமா இருக்கு. அடுத்து இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தையாருடைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா அதுல ஓரளவுக்கு நிவர்த்தியான மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஆனா அது விரய செலவுகளோட தான் ஏற்படும். ஏன்னா வந்து குரு வந்து நமக்கு விரயாதிபதி. இந்த விரயாதிபதி வந்து ஒன்பதாம் ஸ்தானத்தை பார்க்கறதுனால சுபத்துவம் அடையுதே தவிர அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை விரய செலவுகளை கண்டிப்பா கொடுக்கும். ஆகவே விரய செலவுகளோட நல்ல மாற்றம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். அடுத்து சூரியன் புதன் இணைவு. மாணவ மாணவிகளுக்கு ஜென்மத்துல சூரியன் புதன் இணைவு. இது புதனாதித்ய யோகத்தை காமிச்சாலும் சூரியன் வந்து நமக்கு கொஞ்சம் நெகட்டிவான பிளானட். அவர் வந்து ஜென்மத்துல இருக்கும்போது நிறைய குழப்பத்தை கொடுப்பாரு. இதை பண்ணுவோமா, அதை பண்ணுவோமா, இப்படி பண்ணுவோமா, அப்படி பண்ணுவோமா அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தை கொடுப்பாரு. எனவே மாணவ மாணவிகள் சிந்தனை தெளிவோட செயல்படணும். படிப்புல பெருசா தடை தாமதம் இல்ல, பெரிய அளவுல தடுமாற்றங்கள்லாம் இல்ல. ஆனா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு விஷயத்தை போட்டு யோசிச்சு குழப்பிக்க கூடாது. ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னா அதுல நல்லா டீப்பா நீங்க ஒர்க் பண்றது நல்லது. அதே மாணவ மாணவிகள் உங்களுடைய ஃபோக்கஸ் மைண்ட் செட்டை அதிகப்படுத்திக்கோங்க. தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மைண்ட்ல போட்டு ரொம்ப யோசிச்சு குழப்பிக்காதீங்க. ஸோ அதுல மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா போதும். அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. அஷ்டமாதிபதியுடைய பார்வை ஏழாம் இடத்துல இருக்கு. எனவே வாழ்க்கை துணை, திருமண முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சூரியன் பார்வை, சப்தம பார்வை ஏழாம் இடத்துல இருக்கும். முதல் பதினான்கு நாட்கள் அந்த அளவுக்கு ஃபேவரா இல்ல. இப்ப நான் சொன்ன காரகத்துவங்கள்ல ஏதாச்சும் குழப்பங்கள் ஏற்படலாம். சோ அதுல நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. இந்த மாதத்துல பதிமூன்றாம் தேதிக்கு மேல அஷ்டமாதிபதி பார்த்தோம்னாக்கா நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போகும். சோ பதிமூன்றாம் தேதிக்கு மேல ஃபேமிலியில ஒரு மாதிரி குழப்பம் ஏற்படுற மாதிரி ஏற்படும். சோ பதிமூணுல இருந்து அடுத்த சூரிய பயிற்சி வரைக்கும் ஃபேமிலியில ஒரு மாதிரி கொஞ்சம் பிரச்சனையா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எதை நினைச்சு நீங்க பெருசா உரி பண்ணிக்க வேண்டாம். அந்த பிரளயங்கள் எண்ட் ரிசல்ட் எல்லாம் நமக்கு ஃபேவரா மாறும். அதுவே எதுலையும் அவசரம் காட்டாம கொஞ்சம் நிதானமா கொஞ்சம் ஃப்ரீயா மைண்டை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க டிராவல் பண்ணுங்க. ரொம்ப அதிகமா குழப்பம் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உணர்ச்சி வசப்படாம நீங்க டிராவல் பண்ணுங்க. ஏன்னா சூரியன் சனி இணைவு அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. அதுலயும் அஷ்டமாதிபதி நம்முடைய ராசிநாதனோட இணைகிறது சிறப்பு கிடையாது. அதுவும் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது அது அதிகமான வாக்குவாதம், அதிகமான அந்த கருத்து போராட்டம் இதெல்லாமே குறிக்குது. சனியுடைய பார்வை நான்காம் இடத்துல, தாயாரோட அதிகமா கருத்து போராட்டம் இருக்கலாம். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் ஆக்டிவேட் ஆகுது. எனவே பதிமூன்றாம் தேதிக்கு மேல எதையும் நீங்க ரொம்ப மைண்டுக்கு ஏத்திக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப வாக்குவாதம் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. அதுல வந்து எந்த யூஸுமே இருக்காது. எந்த அளவுக்கு நீங்க அமைதியா இருந்து காரியங்களை சாதிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜெயம்னு அர்த்தம். இந்த நேரத்துல வார்த்தைகள் அதிகமா வெளியிடக்கூடாது, பேச்சுவார்த்தைகளை கவனமா இருக்கணும். பதிமூன்றாம் தேதிக்கு மேல இது நிச்சயமா குழப்பங்கள் வரும். அந்த குழப்பம் ஒரு விடிவுக்கான ஒரு குழப்பமா இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா சனி பெயர்ச்சி மார்ச் மாதத்துல இருக்கு. சோ அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கணும் சனி பகவான். அப்போ வந்து அந்த பிரச்சனைக்கு நிவர்த்தியை கொடுக்கணும்னா குழப்பத்தை ஏற்படுத்தி தான் நிவர்த்தியை கொடுப்பாரு. அதுலயே வந்து கரெக்டா சூரியன் வந்து இரண்டாம் இடத்துல என்டர் ஆகுறாரு. ஆகவே நிச்சயமா குழப்பங்கள் இருக்கும். அந்த குழப்பம் ஒரு நிவர்த்திக்கான குழப்பமா இருக்கும். சோ அதுல எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லை. அதனால இந்த மாதத்துல நம்ம கொஞ்சம் பொறுமையா நிதானமா வார்த்தைகள்ல அவசரம் காட்டாம அமைதியா காரியங்களை சாதிக்கிறது சிறப்பு. ஓவராலா அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதுலயும் அவசரம் காட்டாம நம்ம கொஞ்சம் அப்படியே பொறுமையா நிதானமா டிராவல் பண்ணாலே போதும். முக்கியமா ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. உங்களுடைய பேச்சு வார்த்தைகள்ல நிதானமா இருந்துக்கோங்க. அதே போல நம்முடைய ஆசைகள், நம்முடைய சிந்தனைகள் இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸா இருக்கிறது நல்லது. இதை மட்டும் நம்ம பராமரிச்சா போதும். இந்த பிப்ரவரி மாதம் நிச்சயமா நமக்கு ஃபேவரான மாதமா இருக்கும். மார்ச்ல சனி பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி நமக்கு ரொம்ப ஃபேவரா வருது. சனி மூன்றாம் இடத்துக்கு போறாரு. ஏழரை சனியிலிருந்து ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க போகுது. ஸோ மார்ச்சுக்கு மேல நமக்கு நிறைய சுப மாற்றங்கள் இருக்கு. அதே போல குரு பெயர்ச்சி மே மாதத்துல இருக்கும். மே மாதத்துல குரு பெயர்ச்சிக்கு பிறகு இன்னும் நிறைய சுப மாற்றங்களை நீ எதிர்பார்க்கலாம். ஏன்னா குரு வந்து நமக்கு முழு பாவகிரகம் நான் சொல்லியிருந்தேன். இந்த பாவகிரகம் பாவஸ்தானத்துக்கு போறது சிறப்பு, அது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். எனவே இந்த பிப்ரவரி மாதத்தை நம்ம கொஞ்சம் புத்தி சாதுரியத்தோட கடந்து வர்றது சிறப்பு. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. அதே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல நாலஞ்சு யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்த ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு மூணுல இருந்து நான்கு மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல நாலஞ்சு சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான் எல்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சுக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்துருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. பனிரெண்டு ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.